Friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் பேஸ்ட்டு, குங்குமம், தாழம்பு குங்குமம் இதெல்லாம் லான்ச் பண்ணது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸும் லான்ச் பண்ண போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு லோட்டஸ் காம்போ ஆஃபர், ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஸோ வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ வீடியோஸ் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் தான். இந்த லோட்டஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அந்த லோட்டஸ்லேயும் ப்ளஸ் விளக்கு. ஸோ இந்த விளக்கு 5 முக விளக்கு. ஸோ இது ரெண்டுமே சேர்த்து ஒரு காம்போவாக போட்டிருக்கோம். ஸோ காம்போவாக பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். ஸோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ஃபுல் பிங்க் லோட்டஸ் ப்ளஸ் இந்த தீபம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோடைய மெட்டீரியல் மார்பிள் டஸ்டர். இதோடைய விலை 1000 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறதுமே வந்துட்டு ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ சூப்பராக போகும் இந்த சர்க்கிள் தியா ஸ்டாண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், 7 ஸ்டாண்டு கிட்டே இருக்கும், 7 செட்டு இருக்கும். 7 செட்டில் பார்த்தீங்கன்னா 7 செட்டு ஓகேங்களா. அந்த 7 செட்டு இருக்கும். 7 செட்டு விளக்கு ஏற்றலாம். நடுவில் ஒரு குத்து விளக்கு ஏற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் தான் இது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெட் கலரில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக கொடுப்போம். நடுவில் வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு சைட்லலாம் நம்ம அகல் விளக்கு ஏற்றினோன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இன்னொரு கலருமே இருக்குது, ப்ரௌன் வித் எல்லோ காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சூப்பரான விளக்கு மாடம் தான். கார்த்திகை தீபத்துக்கான ஒரு ஸ்பெஷல் தீபம் ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஒரு பெரிய குத்து விளக்கு, கீழே வந்து குட்டி குட்டி அகல் விளக்கு வைக்கலாம். இது ஃபுல்லாகவே ப்ளைவுட் மெட்டீரியலு. ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். அடுத்து கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர் தான். இந்த தேரில் விளக்கு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய சிலையே வைக்கலாம். ஏன்னா இதோடைய ஹைட்டு, டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் கொடுக்குறோம். அண்ட் then உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்த்து வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் கிட்ட கவர் ஆகும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா, 1600 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.
பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி நான் குங்குமம் பேஸ்ட்டு ஸோ எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ புதுசாக ஒரு 2 ஐட்டம் லான்ச் பண்ணியிருக்கேன். நான் இருக்கிறது என்னென்னா நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கிற குங்குமம் பேஸ்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள். ஸோ நல்லா ரெட் கலரில் இருக்குதுங்க இல்லையா, சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். ஓகேங்களா. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதில் மட்டுமே 3 வெரைட்டிஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 2 மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் ஆனால் இது 3மே கொண்டாந்துருக்கோம். ஸோ 3 பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஓகேங்களா. ஸோ மெரூனாகவும் இருக்கட்டும், ரெட்டாகவும் இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு வந்துட்டு இந்த செந்துரமாகவும் இருக்கட்டும், ஆஞ்சநேயருக்கு வைக்கிற இந்த ஆரஞ்சு கலராகவும் இருக்கட்டும், இந்த 3மே பேஸ்ட்டு தான். பட் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் பிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன், கொஞ்சோண்டு எடுத்து காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே அந்த குங்குமத்துடைய அந்த இது பேஸ்ட் மாதிரி இல்லாமல் அந்த குங்குமமோடு இருக்கிற மாதிரி இருக்குது, ரைட்டா? ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது, ஓகேங்களா? ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்குது இல்லையா? ஸோ இதில் வந்து 3 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு மெரூன் மட்டும்தான் கொடுத்துருந்தோம் அந்த தாளம்பூ குங்குமத்தில். ஸோ தாளம்பூ குங்குமத்திலே பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் கொண்டாந்துருக்கோம். ரெண்டுமே பேஸ்ட் இருக்குது. ஸோ ஈச் 50 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு கலர் செந்தூரமும் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஐயப்ப சாமி பக்தர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் வந்துட்டு என்ன அப்படின்ட்டு யோசிப்பீங்க. சந்தனத்துலேயும் பேஸ்ட் கொண்டாந்துட்டோங்க. ஸோ இது வைக்கிறப்போ ஸோ லாங் லாஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு இதை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 80 ருபீஸுங்க ஈச் பாக்ஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சீல்டாக தான் வரும் இது. ஸோ ஜஸ்ட் ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ பார்க்கவே ஒரு யூனிக்கான ஒரு ஐட்டம் தான் இது. 80 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அப்புறம் வந்துட்டு குங்குமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 எவ்வளோ கிராம்ஸ்லேருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. 100 கிராம்ஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ 100 கிராம்ஸ் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி பெட் ஜார்லேயே போட்டு செட்டாக கொடுத்து விட்ருவோம். ஸோ அப்போ வந்துட்டு இதுவாக ஈஸியாக இருக்கும், ஸ்மெல்லும் வெளியே போகாது. ஸோ அந்த தாழம்பு குங்குமம் மெரூன் கலர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இது வரையும் தான் இருக்குது. 100 ருபீஸு ஒரு இது, ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் பேஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கண்டிப்பாக கொடுத்தா நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே சேர்த்து 300 ருபீஸ் தான், ஓகேங்களா? இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா எல்லாமே இன்க்ளூட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த குங்குமம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் 100 கிராமு, அதுக்கப்புறம் சந்தனம் பேஸ்ட்டு, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள், நல்ல ரெட் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு, செந்தூர், அதுக்கப்புறம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து 300 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான பாவை விளக்கு, ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இந்த பாவை விளக்கில் வந்து என்ன ஸ்பெஷல்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. தண்ணி ஊற்றினா லைட் எரியும். ரொம்ப அழகாக பாவை விளக்குலேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் மெட்டல் ஃபினிஷில் கொண்டாந்துருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஈச் 150 ருபீஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 5 பீசஸ் கிட்டே எடுத்துக்கலாம். 5 பீசஸ் கிட்டே எடுத்திங்கன்னா 1 kgயில் கவர் ஆச்சுன்னா கொரியர் அதுக்கேற்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஈச் பீஸ் வந்து 150, பேர் வந்து 300 ருபீஸுக்கு ரெண்டு பக்கம் வாங்கி அழகாக ஏற்றலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ ஒரு நல்ல ஒரு மெட்டல் ஃபினிஷில் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு வித்தியாசமாக வைக்க வைக்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மஞ்சள் குங்குமம் செட்டு தான். ஸோ இது நிறைய நம்ம கிட்டேருந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. பட் ஆனால் இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, ஒரு பக்கம் லக்ஷ்மி, ஒரு பக்கம் விநாயகர், மஞ்சள் குங்குமம் செட்டோட கொண்டாந்துருக்கோம். ரொம்பவே ஒரு யூனிக்கான ப்ராடக்ட். இது மட்டும் இல்லாமல் இதுவே லீஃப் மாடல். ஸோ இது எல்லாத்துலேயுமே கொண்டாந்துருக்கோம் ஒரு ஒரு வெரைட்டிஸ். இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 50 பீசஸ்க்கு ஒரு ப்ரைஸ் வரும், 20 பீசஸ்க்கு ஒரு ப்ரைஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. Thank you. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.